டென்மார்க் பிரண்டாபதி அருள்மிகு ஸ்ரீ அபிராமி அம்பாள் ஆலயம் 30ஆம் ஆண்டு மகோற்சவ திருவிழா. காலம் 17/7/2025 முதல் 30/7/2025 வரை. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலஞ்சை துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவும் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர் என்பவர்க்கே கனம் தரும் பூங்குழலால் அபிராமி கடைக்கண்களே. அம்பிகை அடியவர்களே, நீர்வளமும் நிலவளமும் பண்ணை வளமும் நிறைந்த டென்மார்க் பிரண்டாபதியில் கலியுக தெய்வமாக தான் தோன்றியாக தோன்றி அடியவர்களின் ஆன்மீக தாகத்தை தீர்த்து வரும் அருள்மிகு ஸ்ரீ அபிராமி அம்பாளுக்கு 29ஆம் ஆண்டு மகோற்சவ பெருவிழா நிகழும் விசுவாச வருடம் ஆடி மாதம் 1ஆம் நாள் 17/7/2025 வியாழக்கிழமை தொடக்கம். ஆடி மாதம் 14ஆம் நாள் 30/7/2025 புதன்கிழமை வரையும் நடைபெற அம்பாளின் திருவருளும் ஸ்ரீ அபிராமி உபாசகி அம்மையாரின் ஆசிகளும் கைகூடியுள்ளது. இவ்விழா கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி காலை 10 மணிக்கு யாகத்துடன் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும். அதனைத் தொடர்ந்து வசந்த மண்டப பூஜைகளுடன் சர்வ மங்கள வாத்தியங்களுடன் ஸ்ரீ அபிராமி அம்பாள் திருவீதியுலா வரும் அலங்கார காட்சியும் இடம்பெறும். இவ்வேளையிலே அடியார்கள் அனைவரும் வருகை தந்து அருள்மிகு ஸ்ரீ அபிராமி அம்பாளின் திருவருளை பெற்றுயும் வண்ணம் அன்புடன் அழைக்கின்றோம். நிகழ்ச்சி நிரலும் உபயகார விவரமும். 17/7/2025 வியாழக்கிழமை 1ஆம் நாள் கொடியேற்றம். ஹாசன்ஸ் அடியார்கள், டென்மார்க். 18/7/2025 வெள்ளிக்கிழமை 2ஆம் நாள் திருவிழா. ஏபல்டாஃப் அடியார்கள், ஜெயபாலசிங்கம், ஜெர்மனி, கதிர்வேலு, சத்தியசீலன், ஜெகன், சுவிஸ். 19/7/2025 சனிக்கிழமை 3ஆம் நாள் திருவிழா. சங்கரலிங்கம் குடும்பம், சிவரஞ்சன் குடும்பம், வசீகரன் குடும்பம், செல்வக்குமாரன் குடும்பம், உதயன் குடும்பம், நாகபூசணி அம்மன் அடியார்கள், டென்மார்க். 20/7/2025 ஞாயிற்றுக்கிழமை 4ஆம் நாள் திருவிழா.
Sivaganesan Nivas Ranjan Rasanayagam Canada. Jayaratnaraja Selladurai DK Swiss. 21/7/2025 திங்கட்கிழமை ஐந்தாம் நாள் திருவிழா. Raghu Selvam Ravi Varadhan Shanmugaratnam Shankar Udaya Sri Thilak Swiss. Navaratnam Vadivel Thiyagaseelan Denmark Germany Denmark அடியார்கள். 22/7/2025 செவ்வாய்க்கிழமை ஆறாம் நாள் திருவிழா. வேசில் அடியவர்கள் டென்மார்க். 23/7/2025 புதன்கிழமை ஏழாம் நாள் திருவிழா. பாலகுமார் விவேகானந்தன் தனம் ஸ்விஸ். திருச்செல்வம் குடும்பம் நார்வே. 24/7/2025 வியாழக்கிழமை எட்டாம் நாள் வேட்டை திருவிழா. Sivaganesh Rangan Norway. Balakumar Jason Star Swiss. Selvaratnam Sivagnanam Dayalan UK. Pavan Aravindan. 25/7/2025 வெள்ளிக்கிழமை ஒன்பதாம் நாள் சப்பரத் திருவிழா. சுபாஸ்கரன் ஜெர்மனி. சரவணபவன் ஆதீசன் குடும்பம் நார்வே. 26/7/2025 சனிக்கிழமை 10ஆம் நாள் தேர் திருவிழா. Selvam Swiss. Murugamoorthy London. Dhanushya UK. Arumugavadivel Germany. Balakumar Musidar Swiss. Vinod France. 27/7/2025 ஞாயிற்றுக்கிழமை 11ஆம் நாள் தீர்த்தத் திருவிழா. ஈசன் நார்வே. சண்முகேசன் தேசா கனடா. 28/7/2025 திங்கட்கிழமை 12ஆம் நாள் பூங்காவனம். நாகேஷ் ரவீந்திரன் செல்வநிதி கோதண்டபாணி பகீரதன் கந்தசாமி சத்குணநாதன் ராஜன் சிறிகஜன் சீலன் பிரான்ஸ். 29/7/2025 செவ்வாய்க்கிழமை 13ஆம் நாள் வைரவர் சாந்தி. சிறி பத்மநாபன் Denmark. Mathiyabaranam France. Rajini Sivajini Jayanthini. 30/7/2025 புதன்கிழமை 14ஆம் நாள் சங்காபிஷேகம். காந்தன் விநாயகர் டென்மார்க். 10ஆம் நாள் தேர் திருவிழா. அன்று காலை 7 மணிக்கு மூலமூர்த்திக்கு விசேட யாக பூஜையுடன் விசேட அபிஷேக ஆராதனைகள் ஆரம்பமாகி அதனைத் தொடர்ந்து 10 மணி அளவில் வசந்த மண்டப பூஜை ஆரம்பமாகும். 12 மணிக்கு ரதம் புறப்பட்டு திருவீதி உலா வந்து பிற்பகல் 4 மணிக்கு இருப்பிடம் வந்தடையும். 5 மணிக்கு பச்சை சாத்தி அலங்காரத்துடன் வசந்த மண்டபம் வந்தடையும். மாலை 7 மணிக்கு விசேட தீபாராதனையும் தேரடி உலா வரும் காட்சியும் நடைபெற்று இரவு 10 மணிக்கு பூஜைகள் யாவும் நிறைவு பெறும். 11ஆம் நாள் தீர்த்த திருவிழா. அன்று காலை 9 மணிக்கு விசேட யாகத்துடன் அபிஷேக ஆராதனைகள் ஆரம்பமாகி அதனைத் தொடர்ந்து 10 மணிக்கு வசந்த மண்டப பூஜைகள் நடைபெற்று பகல் 12 மணிக்கு அம்பாள் தீர்த்தவாரிக்கு புறப்பட்டு தர்ஸ்பேக் ஸ்ட்ராண்ட் வேலே என்னும் கடற்கரையில் தீர்த்தவாரி நடைபெறும். பிற்பகல் 5 மணியளவில் அம்பாள் ஆலயம் வந்தடைந்து கொடியிறக்க வைபவம் நடைபெறும். 12ஆம் நாள் பூங்காவனத் திருவிழா. பிற்பகல் 3 மணிக்கு விசேட யாகத்துடன் அபிஷேகம் ஆரம்பமாகி அதனைத் தொடர்ந்து மாலை 6 மணிக்கு வசந்த மண்டப பூஜைகள் ஆரம்பமாகும். அதனைத் தொடர்ந்து அம்பாள் திருவீதி உலா வந்து அம்பாளை திருவூஞ்சலில் ஆட்டும் வைபவம் இடம்பெறும். 13ஆம் நாள் வைரவர் பூஜை. வைரவர் பூஜை பிற்பகல் 4 மணிக்கு விசேட யாகத்துடன் அபிஷேகம் ஆரம்பமாகி அம்பாளின் அற்புத காட்சிகளும் இடம்பெறும். விரும்பிய அடியவர்கள் பொங்கல் வடை செய்யலாம். முக்கிய குறிப்புகள்: கற்பூரச்சட்டி, பால் செம்பு, காவடி எடுக்க விரும்பும் அடியவர்கள் முன்கூட்டியே அறியத்தரவும். சப்பர திருவிழாவின் போது கரகம் எடுக்க விரும்பும் பக்தர்கள், பெரியவர்கள், சிறியவர்கள் முன்கூட்டியே அறியத்தரவும். மங்கள வாத்தியம் ஸ்ரீ அபிராமி அம்மன் ஆலயம் பிரபல நாதஸ்வர வித்வான்களின் நாதஸ்வர கச்சேரி நடைபெறும். காரைநகர் ஈழத்து சிதம்பரம் வீராசாமி புதல்வர்கள் கண்ணன், கரண் குழுவினர். திருவிழா காலங்களில் அன்னதானம் வழங்கப்படும். ஆலயம் வரும் வேளையில் எமது சைவ சமய கலாச்சாரத்திற்கு ஏற்ற உடைகள் அணிதல் வேண்டும். NR ஆஸ்கேஜ்வே 24 7330 Brande, Denmark. Telephone 004591447926. YouTube வழியாக திருவிழாக்களை பார்வையிடலாம். இங்கனம் அபிராமி அம்மன் ஆலயத்தினர். நன்றி, வணக்கம்.